சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனம் குழந்தை போன்ற மனம். யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காமல் அனைவரையும் நம்பி அனைவரிடமும் பாசமாகவும் நேசமாகவும் இருக்கும் என் குழந்தையின் குணம் எனக்கு மிகவும் பிடிக்கும். என் குழந்தையே, உனக்குள் ஆயிரம் கஷ்டம் துக்கம் இருந்தாலும் பிறரது வேதனையை நீ கண்டால் அவர்களுக்காக நீ என்னிடம் பிரார்த்தனை செய்வாய். என் அன்பு குழந்தையே, அந்த குணம்தான் என் இதயத்தை தொட்டது. நீ என் குழந்தை. யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத என் குழந்தையின் மனம் ஒரு குழந்தை குணம் கொண்டது. உன்னை பற்றி எனக்கு தெரியும். நீ இப்படி இருக்க உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன் துணையும் உனக்கு நேர் எதிராக இருக்கிறார்கள். யாருக்கும் எப்பொழுதும் நல்லது என்று செய்த பழக்கமே அவர்களுக்கு இல்லாமல், அடுத்தவர்களுக்கு நல்லது நினைக்கும் பழக்கம் இல்லாமல், எப்பொழுது என்ன செய்யலாம் என்று கெடுதல் நினைப்பதை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் அவர்கள் உனக்கும் இப்பொழுது கெடுதல் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். உன் துணையின் மீது நீ அளவு கடந்த பாசத்தை வைத்து அவர் எப்பொழுது உன்னை தேடி வருவார் என்ற ஏக்கத்தில் இருக்கும் உன்னை அவர் எப்படி ஏமாற்றலாம் என்று உனக்கு சூழ்ச்சி வலை பின்னுகிறார்கள். அவரை சுற்றி இருப்பவரை உன்னை பற்றி கேட்கும்போது உன் மீது என்ன தவறு சொல்லலாம், உன் மீது இன்னும் என்ன பழிகள் போடலாம் என்று அவர் இன்னும் தேடிக்கொண்டு தான் இருக்கிறார். என் அன்பு குழந்தையே, இன்னும் உனக்கு சூழ்ச்சி வலையை பின்னதான் செய்கிறார். என்ன நீ தவறு செய்வாய் என்று எதிர்நோக்கி இருக்கும் உன் துணையின் குணத்தை அடியோடு நான் மாற்றுகிறேன். அவரை அவரோடு குணத்தை மாற்றித்தான் அனுப்ப வேண்டும் என்று நான் முடிவு எடுத்து விட்டேன். உன் மீது என்ன பழி போடலாம் என்று இருக்கும் நபரிடம் நீ என்னதான் பேசினாலும் அதிலும் குறைகள் கண்டுபிடிக்கத்தான் செய்வார். அதனால் சிறிது காலம் பொறுத்திரு. அவரின் குணத்தை முழுவதுமாக மாற்றி உன்னிடம் நான் ஒப்படைக்கிறேன். அதுவரை யார் உன்னை தேடி வந்தாலும் உன் துணையே உன்னை தேடி வந்தாலும் வார்த்தைகளை வெளிவிடும்போது கவனமாக வெளிவிடு. உன் மீது என்ன தவறு கண்டுபிடிக்கலாம் என்று இருக்கும் அவர்களிடம் நீ சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். இன்னும் சிறிது காலம் பொறுமையாக உன் சாயப்பா சொல்லை கேட்டு காத்திரு. உன் துணையின் மனதை மாற்றி உன் மீது உண்மையான அன்பு வரும் வரை நான் காத்திருந்து அதன் பிறகு நான் உன்னிடம் வந்து நான் சேர்க்கிறேன். இப்பொழுதே பாதையில் கொண்டு வந்து உன்னிடம் சேர்த்தால் இன்னும் அதிகமாகத்தான் உனக்கு வேதனைகள் அதிகமாகும். அதனால் இன்னும் சிறிது காலம் காத்திரு. அவரை உன்னிடம் நல்ல மனிதராக, உன் மீது அதீத பாசம் கொண்டவராக நான் சேர்க்கிறேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.